மன்னியுங்கள், பிறரை, மற்றவரை மன்னியுங்கள். சிலுவையோட, இந்த சிலுவையோட, சிலுவை எப்படிங்க இருக்கு? எப்படி இருக்கு? பிளஸ் மாதிரி இருக்கா? இருக்கா? ஆனா பேர் என்னது? கிராஸ். அதுக்கு ஒரு பெரிய ஒரு விளக்கம் இருக்கு, அது இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா கிடைக்கப்பட்ட அரை மணி நேரத்துல message முடிக்கணும். அந்த மன்னிப்பை பத்தி பேசினா எத்தனை வருஷம் ஆனாலும் பேசிட்டே இருக்கலாம், சரியா? ஹாஃப் அன் ஹவர்ல பேசி முடிக்க முடியாது. லைட்டா உங்களுக்கு நான் சொல்றேன், இப்ப நம்ம எப்படி சுத்திகரித்துக்கணுன்றதுக்காக அந்த காரியத்தை பார்ப்போம். சிலுவை என்ன செய்யுது? மேலேருந்து கீழே இருக்கா? அடுத்தது சைட்ல ஒண்ணு வருது. மனிதன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆதாம் ஏவாள் ஆதி பெற்றோர்னு சொல்லி எல்லாருக்குமே நமக்கு தெரியும். மனிதனை தேவனாய் கர்த்தர் தம்முடைய சாயலா உண்டாக்கினான். அப்ப மனிதன் கர்த்தருடைய வார்த்தை மீறி பாவம் செய்து சாத்தானுக்கு செவி கொடுத்து பாவம் செய்த போது அவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டான். சரியா? மீண்டும் அந்த மனுஷனை தேவனோடு உறவு பிரிக்கப்பட்டது. அதை பிரிச்சவன் பிசாசு. மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? பிந்தின ஆதாமா இந்த உலகத்துல வந்து ஆதாம் தவறினான், ஏசப்பா சாத்தானை ஜெயித்து என்ன பண்ணாரு? அந்த உறவை மீண்டும் மனிதனோடு தேவனும் மனிதனும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஏன்னா பகலின் குளிர்ச்சியான வேளையில ஏதேன் தோட்டத்துக்கு வந்து கர்த்தர் டெய்லி என்ன பண்ணிட்டு இருப்பாரு? யார்கிட்ட பேசிட்டு இருப்பாரு? ஆதாம் ஏவாள்கிட்ட கர்த்தர் பேசிட்டு இருப்பாரு. ஆனா அந்த உறவை மீண்டும் புதிப்பதற்காக வந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதற்கு அந்த சின்னத்தின் பெயர் தான் என்ன? சிலுவை. சிலுவை உலகத்தில் அவமான சின்னம், நமக்கோ இது மன்னிப்பின் சின்னம். சிலுவை இல்லாவிட்டால் நம்ம வாழ்க்கையில எதுவுமே என்னைக்குமே என்ன கிடையாது, உயர்வு கிடையவே கிடையாது. பாடுகள் இல்லாவிட்டால் நமக்கு எந்த விதத்திலுமே உயர்வு கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் ஒரு பொசிஷன் இருக்காங்கன்னா பல பாடுகள் அவங்க பட்டு தான் என்ன பண்ணுவாங்க, கடந்து வந்து அந்த பெரிய ஒரு பொசிஷன்ல உட்காருவாங்க. அது போல நம்ம வாழ்க்கையிலும் கூட பாத்தீங்கன்னாக்கா சிலுவை பாடுகள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சிலுவை பாடுகள் நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை தேவனோடு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லேலூயா. வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து பூமிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வேதம் சொல்கிறது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
தம்மைத்தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் மனுஷ சாயலான
மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவை பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி பிதாவின் சித்தத்துக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சிலுவை மரணம் பரியந்தம்.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல 6ல இருந்து 9 வசனம் வரை, 11ஆம் வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. எனவேதான் தேவன் அவர் என்ன பண்ணாரா, வானோர் பூதலத்தோர் பூமியின் கட முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு நாவுகள் யாவும் கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலா நாமத்தை அவருக்கு கொடுத்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவன் என்ன பண்ணாரு, மனிதனையும் தேவனை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த உலகத்துல அவர் வந்தார். அதுக்கு அடையாளம் தான் என்னது? சிலுவை. சிலுவை என்பது மன்னிப்பின் சின்னம். சொல்லுங்க, சிலுவை என்பது நம்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கும்படிதான் இந்த உலகத்துல என்ன பண்ணார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். அப்படி சொன்னவர் என்ன சொல்றாரு? அவர் நம்முடைய பாவத்தை மன்னித்தார், நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்கள், மன்னிங்கள் அப்படின்றாரு. மன்னிப்பு இல்லாம நம்ம என்ன பண்ண முடியாது, பலிபீடத்துல காணிக்கையே செலுத்த முடியாது. மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல வீட்டுல போய் வாசித்து பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, நீ பலிபீடத்துல காணிக்கை செலுத்த வந்தாய் ஆனால் அந்த பலிபீடத்துல வந்து நீ காணிக்கை போடுவதற்கு முன்பாக முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி விட்டு பலிபீடத்துல இங்கேயே காணிக்கை வச்சுட்டு போன்ற அந்த வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டது. காணிக்கை நீ பலிபீடத்துல வைத்து விட்டு முன்பு போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து எனக்கு நீ காணிக்கை செலுத்து அப்படின்னு சொல்றாரு. அப்போ கர்த்தருக்கு ஒரு காணிக்கை நம்ம கொடுக்கறது கூட என்னது, அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் மற்றவங்களை மன்னிக்கிறவர்களா இருக்க வேண்டும். கசப்போட வைராக்கியத்தோடு இங்க காணிக்கை போட முடியாது. காணிக்கை என்று சொல்லும்போது பலி, இது ஒரு பலி. அதே போல காணிக்கை என்று சொல்லும்போது நம்மையே தேவனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுப்பது. அந்த பெரையா பட்டணத்தார் என்ன பண்ணாங்களா, முன்பு தங்களை தாமே தேவனுக்கு கொடுத்தார்கள், அடுத்தது தங்களுடையதை கொடுத்தார்கள். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண, நம்மை தேவனுக்கு ஜீவ பலியாக சர்வ அங்கத்தையும் கண் சிந்தையிலிருந்து ஒப்பு கொடுத்து கண்கள், காது, செவிகள், நாவு, வாய், அப்புறம் இருதயம், கரங்கள், நம்முடைய அவயவங்கள் ஒவ்வொன்றையும், கால்கள் எல்லாவற்றையும் என்ன செய்ய, மெய்வாய், கண்மூக்கு, செவி, ஐம்புலன்களையும் நம்முடைய மூன்று கூறுகளாகிய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை தேவனுக்கு என்ன பண்ணுமா, நம்ம ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மையே நாம் என்ன செய்யணும், தேவ சமூகத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணுவது அவருக்கு உகந்த ஒரு பலி என்று சொல்லப்பட்டிருக்குது. இதோட சேர்ந்தது தான் ஸ்தோத்திர பலி, அவரை துதித்து ஆராதிப்பது ஒரு பலி, சரியா? அடுத்தது தேவனுக்கு காணிக்கை கொடுப்பது ஒரு பலி. எல்லாமே பலி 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 என்றுதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை கர்த்தர் பலியாக அங்கீகரிக்க வேண்டுமானால் நம்மை நாம் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக. மன்னிப்புல வந்து பல காரியங்கள் இருக்கு. மற்றவர்களை மன்னிப்பது, சில தங்களை தங்களே மன்னிக்க மாட்டாங்க, தங்களே மன்னிச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் பல காரியங்கள் இருக்கு. அதெல்லாம் இப்ப நான் போல சும்மா மேம்போக்கா நான் சொல்லிட்டு போறேன் அந்த காரியத்தை. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, நான் உன்னுடைய பாவங்களை மன்னிச்சிருக்கேன், உன் குற்றங்கள் அநியாயங்கள் மீறுதல் எல்லாவற்றையும் நான் மன்னித்திருக்கேன். அது போல நீ என்ன செய், மற்றவங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். முதலாவது இந்த மன்னிப்பை நம்ம எங்க கத்துக்கணும் அப்படின்னா குடும்பத்துலதான் ஃபர்ஸ்ட் நம்ம மன்னிப்பதற்கு. ஏன்னா நல்ல உலகத்துல சொல்ற நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்றான். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நல்ல மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவுன்னு சொல்லப்பட்டிருக்கு, சரியா? அப்போ கர்த்தர் கிருபையா கிஃப்டா கொடுத்த அந்த மனைவிய, கர்த்தர் கிஃப்டா கொடுத்த அந்த கணவரை, கர்த்தர் ஈவா கொடுத்த கிஃப்டா கொடுத்த அந்த பிள்ளைகளை நம்ம உலகத்துக்குள்ள எப்படி இருக்கணுமா, சமாதானம் சந்தோஷத்தோட கூட பிறந்த சகோதர சகோதரிகள், தாய் தகப்பன்மார், குடும்பத்துல இருக்க எல்லா நபர்களோடு எப்படி இருக்கணும், நம்ம சமாதானமா இருக்க வேண்டும், சந்தோஷமா. அடுத்தது நம்ம வெளியே போறது எங்க, ஒன்று படிக்கிற ஸ்தலம் அல்லது நாம் வேலை பார்க்கக்கூடிய ஸ்தலங்க, சரியா? அந்த இடத்துல எல்லாரோடும் எல்லாம் செய்யும்.
வேதத்துல ரோமர் சொல்லப்பட்டிருக்கு, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருங்கள் அப்படின்னு சொல்றார் ஆண்டவர்.
யாவரோடும் சமாதானமா இருங்க.
அப்போ மற்றவர்கள் நமக்கு விரோதமா பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நம்ம அவங்களை என்ன தெரியுமா வேதம் என்ன சொல்லுது? எப்ப நம்ம எத்தனை முறை மன்னிக்கணும்னு வேதம் சொல்லுது தெரியுமா உங்களுக்கு? எத்தனை தடவை சொல்லப்பட்டிருக்கு?
770.
சத்தமா சொல்லுங்க. 7 முறையா? 7 70 முறை. சரி, அது ஒரு நாளைக்கு 7 70 எவ்வளவு? 7 7 are 49. 490 முறை என்ன பண்ணுமா ஒரு மனிதனை மன்னிக்கணுமா ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு
எண்ணிட்டு இருப்போமா நம்ம? அப்படின்னா என்ன அர்த்தம்? 7 என்றால் முழுமையா மன்னி, அதாவது அவன் பண்ணிட்டு தான் இருப்பான், நீ மன்னிச்சுட்டே தான் இருக்கணும். அதான் தேவ பிள்ளைகளுக்கு அழகு. ஏசப்பா நம்ம பண்ணிட்டே தானே இருக்கோம். எவ்வளவு பண்றோம்? 7 மணி கரெக்டா இங்க வந்து உட்கார்றோமா? எவ்வளவு செய்தி கேட்கறோம்? 7 மணி வந்து நீங்க உட்கார்றோமாங்க? சொல்லுங்க. ஆரம்பிக்கும் போது அங்கங்க அங்கங்க ஒருத்தர் தான் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா? இதுவே நம்மளுடைய ஒழுங்கினமான அந்த காரியத்துக்கு அது ஒரு அடையாளம். நம்மளை நம்ம மாத்திக்கலன்றதுக்கு ஒரு அடையாளமா அதை நான் சொல்றேன் அந்த காரியத்தை. சரியா? அப்போ 7 70 முறை மன்னி அப்படின்றப்ப 490 ரூபா ஒரு நாளைக்கு. அப்போ 1 2 மன்னிச்சிட்டேன் போ, 2 மன்னிச்சிட்டேன் போ, இப்படியே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியும்? இல்ல, எப்பொழுதுமே மன்னிக்கணும். நம்ம குறமா அவங்க பண்றவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்க, நம்ம மன்னிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். எது வரைக்கும் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா? நம்ம திருந்துற வரைக்கும் மன்னிப்போம். நம்ம திருந்த வரைக்கும் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேர் இன்னைக்கு பொறுமையை சிகரமா மாறிட்டீங்க? ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க? நான் சொல்றேன்ப்பா, ஒரு காலத்துல நான் பட பட படா பயங்கர கோவம் வரும், பயங்கரமான கோவம் வரும். ஆனா இப்ப எல்லாம் அமைதியா இருக்கேன். எவ்வளவு பேசுன்றது மாத்திரம் இல்ல, கண்ணுக்கு கண்ணா ஒன்னையும் பார்த்துட்டு பழைய மாதிரினா போய் என்ன, பழைய மாதிரினா வேற மாதிரி இருந்திருக்கும். சரியா? இப்போ வந்து நம்ம ஆண்டவரை ஏத்துக்கிட்டப்பட புது மனுஷன் ஆயிட்டபடினால எதுவுமே செய்ய முடியல. அப்ப அந்த பிரச்சனை, அந்த போராட்டங்கள், இந்த காரியங்கள் எதுக்கு வருது? நம்மை சரிப்படுத்துவதற்கு தான் வருது. அல்லேலூயா. நம்ம சரியா ஆயிட்டு கரெக்டா ஒரு பார்வையில கரெக்டா நான் விரும்புற மாதிரி நீ கரெக்டா ஆயிட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த நபரை என்ன பண்ணுவார்? நம்மளை விட்டு விளக்கிடுவார் கர்த்தர். ஆட்டோமேட்டிக்கா அந்த காரியங்களை விளக்கிடுவார். ஆமா சரி, இப்போ மன்னிப்பை குறித்து எத்தனை முறை மன்னிக்கணும்னு சொன்ன 7 70. அந்த 7 70 எதை குறிக்குது? பூரணமா ஒரு மனுஷன் என்ன பண்ணும்? முழுமையா மன்னிக்கணும். அப்படின்னா என்னது? அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க, நம்ம மன்னிச்சுட்டே தான் இருக்கணும்னு அர்த்தம். எத்தனை பேர் அதுக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஏன்னா நம்ம பரமபிதா அப்படி இருக்கிறார் நம்ம மேல, அதனால. சரியா? நிறைய காரியங்கள் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மன்னிப்பின் மாண்பை குறித்து மாண்புமிகு முதலமைச்சர்ன்றாங்க. இவர் எந்த விதத்துல மாண்புமிகுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஏசப்பா தான் அந்த மாண்புமிகு அப்படின்னு அவர் அந்த பேர் யாருக்கு தான் பொருந்தும்? ஏசப்பாக்கு மாத்திரம். ஏன்? அவர் மன்னிப்பதில் மாண்பு மிக்கவர். இன்னைக்கு பாருங்க, எதிர்கட்சி எதுக்கு இருக்குது? எதிர்கட்சி மாண்பு மிகுக்கு எதுக்கு எதிர்கட்சி சொல்லுங்க? எதிர்கட்சி தேவையே இல்லையே. நல்லா கவனிங்க. அப்போ நல்லா நமக்கு அப்போனன்ட் பார்ட்டி யாரு?
சாத்தான்
பாட்டு இருக்குல்ல, நாங்க இயேசுவுக்கு ஓட்டு போடுவோம், அவர் ஆட்சியில ஆட்டமாடுவோம்.
இயேசுவுக்கு ஓட்டு போடுவோம், அவர் ஆட்சியிலே ஆட்டமாடுவோம்.
நாங்க இயேசுவுக்கு ஓட்டு போடுவோம், அவர் ஆட்சியிலே ஆட்டமாடுவோம்.
சாத்தானே எங்க ஆட்சியிலே ஆட்டமாடுவோம், ஆடுவோம்.
ஆடுவோம். யாரு?
சாத்தானோ எங்க
முக்கியமான அந்த பகுதி மட்டும் பாடுங்க.
சாத்தானோ எங்க அப்போனன்ட் பார்ட்டி. இயேசுதான் எங்க ரூலிங் பார்ட்டி,
ஏசப்பா யாரு? எங்கள் ரூலிங் பார்ட்டி. சாத்தான் எங்கள் அபடன் பார்ட்டி.
அப்போனன்ட் பார்ட்டி.
சரியா? நமக்கு ஆப்போசிட் பார்ட்டி யார் தெரியுமா? சாத்தான். வேற யாருமே கிடையாது. வீட்டுக்காரர் கிடையாது, மனைவி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, அதிகாரி கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரன் கிடையாது. நமக்கு யாரு? சாத்தான் தான் நமக்கு எதிரி. அவங்கள்ட்ட அவங்க பின்னால இருந்து ஒரு நபரை வச்சு நம்ம கிட்ட சேட்டை பண்றதை யார் தான்? சாத்தான் தான். அதனால தான் அந்த நபர் மேல நம்ம கசப்பு வைக்கவே கூடாது. சரி, இதெல்லாம் கற்றுக்கிறது கொஞ்சம் நாள் ஆகும். கத்துக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம கரெக்டா நம்மள மாதிரி ஒரு கிங் யாருமே கிடையாது. இப்போ மன்னிக்கிற காரியத்தை குறித்து ஏசப்பாட்ட வந்து பேதுரு கேட்கிறார். அந்த பகுதி எடுங்க. மத்தேயு சுவிசேஷத்துல 19ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரத்துல அதுல வாசிச்சு பாருங்க. 18ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு.
அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்?
ம் ம் எத்தனைமா? 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
21.
ஓகே. பேதுரு வந்து கேட்கிறாரு, ஆண்டவரே என் சகோதரன் எனக்கு விரோதமா குற்றம் செய்தா நான் அவனை எத்தனை முறைப்பா மன்னிக்கணும்னு கேட்கிறான்.
7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
7 தரம் மட்டுமா அப்படின்னு கேட்கிறான். 7 தரம் மன்னிச்சா போதுமா அப்படின்னு கேட்கிறான்.
அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும், 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன்.
7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை அங்க சொல்றாரு. வாசிங்க.
பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது.
ம் ம்
அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக அழைத்து கொண்டு வந்தார்கள்.
ம் ம் ஓகே.
கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்சாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான்.
கவனிங்க, 10,000 தாலந்து பொன் பெற்ற ஒரு கடன் பட்ட ஒரு மனிதன் இருக்கிறான். அவனுக்கு வந்து என்ன பண்ணல, கொடுத்தவன்ட்ட வந்து அவன் கேட்கறான். கேட்கும்போது என்னால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் என்ன பண்றான், அந்த கடனை மன்னிக்கிறான். எவ்வளவு கடன் போட்டிருக்கான் அந்த இடத்துல?
10,000 தாலந்து.
16,000 சொல்லும்போது 10,000 அர்த்தம். 10,000 தாளந்து.
அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான்.
வணங்கி என்கிட்ட பொறுமையா கொஞ்சம் இருங்கப்பா, பொறுத்துக்கங்க, எல்லாத்தையும் நான் கொடுத்துறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்றான்.
அந்த ஊழியக்கார ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி
உடனே கொடுத்த அந்த ஓனர் என்ன பண்றாரு, மனம் இறங்கி விடுதலை பண்ணி சரி போயிட்டு வாப்பா, நீ குடு மெதுவான்னு சொல்லி அனுப்பிட்டாரு.
கடனை அவனுக்கு மன்னித்து விட்டான்.
மன்னிச்சு அனுப்பிட்டாரு. உன் கடனை மன்னிச்சுட்டா நீ போ அப்படின்னு அனுப்பிட்டாரு. இவன் போயிட்டே இருக்கிறான். போயிட்டே இருக்கும்போது வழியில யார் வரா, இவன்கிட்ட ஒருத்தன் எவ்வளவு வாங்கியிருக்கான் கடன்?
100 வெள்ளி பணம் கடன் பற்றிருந்தவன்.
100. சரி, அதை வந்து 10,000 வச்சுக்குவோம், இதை 100 ரூபா வச்சுக்குவோம். சரியா? அவன் 10,000 ரூபாய் வச்சவன் வந்து கடனை என்ன பண்ணிட்டாரு, அந்த கொடுத்தவரு மன்னிச்சுட்டாரு. இவன் போறான், இவங்கிட்ட யாரோ ஒருத்தர் 100 ரூபாய் வாங்கியிருக்காங்க.
சரியா? அந்த 100 ரூபா வாங்கினதுக்கு அவன் என்ன பண்றான், இவன் எப்படி அவனை ப்ளீஸ் பண்ணி கேட்டானோ அதே மாதிரி அவனும் ப்ளீஸ் பண்ணி கேட்கறான். கொஞ்சம் மன்னிச்சுக்க, நான் பொறுத்துக்கங்க, நான் தரேன்னு. அப்ப அதுக்கு இவன் என்ன பண்றான் பாருங்க, அவனை பிடிச்சு தொண்டையை நெரித்து,
அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ படன கட்டை கொடுத்து தீர்க்க கடனை கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான்.
நீ பட்ட கடனை கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான்.
அப்பொழுது அவன் காலில் விழுந்து
காலில் விழுந்து, இவன் எப்படி போய் அவன் காலில் விழுந்தனானோ அதே போல இவன் கடன் கொடுத்தான் பத்திலாம் ஒருத்தன், அவன்கிட்ட வந்து அவன் வந்து என்ன பண்ண, இவன் காலில் விழுறான். மன்னிச்சு கொஞ்சம் பொறுத்துக்கங்க நான் தரேன் அப்படின்றான்.
அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும்
சம்மதிக்காமல் போய் நீ பட்ட கடன்லாம் கொடுத்து தீர்க்கும் அளவும் இவனை புடிச்சு அடைச்சு போடுங்கடா.
அவனை காவலில் போடுவித்தான்.
ஃபுல்லா வாசித்து முடிச்சிருங்க.
நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர்கள் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள்.
கண்டு ம் ம் நடந்ததை எல்லாம் என்ன பண்றாங்க, பார்த்துக்கிட்டே இருந்த வேலைக்காரங்க வந்து தன்னுடைய எஜமான்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரியா நீங்க வந்து இப்ப என்னை கவனிங்க, ஃபுல்லா அதை வாசித்து முடிச்சிருமா.
அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன்.
பொல்லாத வேலைக்காரனே, நீ என்கிட்ட கெஞ்சி கேட்ட, உனக்கு 10,000 நான் மன்னிச்சு அனுப்பி விட்டேன், நான் உனக்கு இரக்கம் வச்சது போல
நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவன் கோபம் அடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும்
நீ உன் வேலைக்காரனுக்கு இரக்கம் வைக்க வேண்டாமா சொல்லி கோபம் அடைந்து, யாரு 10,000 கொடுத்தான் பாத்தீங்களா அவன், நீ பட்ட கடனை பூரா தீர்க்கிற வரைக்கும்
உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
உன்னைய கொண்டு போய் எங்க போடுறான், காவல்ல போட்டுறேன் கடை அப்படின்னு சொல்றான்.
நீங்களும்
சரியா? சொல்லிட்டு நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு பாருங்க, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த, அங்க தாளந்தன் போட்டிருக்கு, இங்க என்ன போட்டிருக்கு பாத்தீங்களா?
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை
எப்படிப்பட்ட தேவன் பாருங்க, எப்படிப்பட்ட ஊமையை கொண்டு வந்து எப்படி எங்க நுழைக்கிறாருன்னு பாருங்க. அவனவன் தான் தான் செய்த தப்பிதங்களை,
மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால்,
சிலர் மன்னிப்பாங்க, நான் மன்னிக்கிறேன் ஆனா பேச மாட்டேன், மன்னிக்கிறேன் ஆனா வச்சுக்க மாட்டேன், ரொம்ப வச்சுக்க மாட்டேன், மன்னிக்கிறேன் ஆனா மறக்க மாட்டேன். அங்க என்னமா சொல்றாரு, என்ன போட்டிருக்காரு, எப்படி மன்னிக்கணுமா?
மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால், மனப்பூர்வமாய்
2 கொரிந்தியர்ல ஒரு வசனம் அழகா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் பாருங்க, நான் எவனை மன்னித்திருக்கிறேனோ அவனை கர்த்தருடைய சந்நிதியிலே மன்னிக்கிறேன், கர்த்தருடைய சந்நிதியிலே மன்னிக்கிறேன்.
அவனை கிறிஸ்து.
இங்க எத்தனை பேர் யார் யார் தேவ சந்நிதியில உட்கார்ந்து இருக்கமே, எத்தனை பேர் எத்தனை பேரை மன்னிக்காம கசப்போடு இங்க உட்கார்ந்துருக்கோம். முதலாவது தேவ சந்நிதி நம்ம கூடுற இடம்.
2 கொரிந்தியர் 2:10
2 கொரிந்தியர் வாசிங்கம்மா, 2 கொரிந்தியர் 2:10.
2:10 2:10. எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ
எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நான், யார் இந்த கொரிந்து சபையை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, யாருக்கு நீங்க மன்னிக்கிறீங்களோ அவங்களுக்கு நானும் மன்னிச்சிடுறேன்.
அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்தில் மன்னித்திருக்கிறேன்.
எதை நான் மன்னிச்சிருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் எங்க மன்னிச்சிருக்கேன்? எங்க மன்னித்திருக்கேன்? கிறிஸ்துவின் சன்னிதானத்துல. எது கிறிஸ்துவின் சன்னிதானம்?
எது கிறிஸ்துவின் சன்னிதானம்? சத்தமா சபையா? அப்ப நம்ம இல்லையா? நம்ம தாங்க ஃபர்ஸ்ட். உங்கள் உள்ளம் தேவன் வாழ்கிற. நீங்க எல்லாம் இங்க வரலன்னா இங்க சபை இல்ல. அது நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கா. இது வந்து ஏசப்பா தலை, நம்மளாம் பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, சரியா? நம்ம அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்டா இருக்கோம் ஒவ்வொருத்தருமே. கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிற நாம் எல்லாரும் அவயவங்களா இருக்கிறோம். அவயவங்களா எல்லாம் ஒன்னா சேர்ந்து தலையோட இணையறதுதான் சபை. அல்லேலூயா. ஆனா தேவ சந்நிதி தெரியுமா? நம்ம உள்ளம், இந்த உள்ளத்துல தேவன் வாழ்கிறார். உண்மையா ஆண்டவர் ஒரு மனிதனுக்குள் இருப்பாரானா அவங்கள்ட்ட கசப்பு வைராக்கியம் இருக்காது. உண்மையாவே கர்த்தர் ஒரு மனிதனிடத்தில் இருப்பாரானால் அவர்கள் அன்பு நிறைந்தவர்களாய் இருப்பார்கள். அன்பு மன்னிக்கும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தை சகிக்கும், சகலத்தை நம்பும், சகலத்தை விசுவாசிக்கும், சினமடையாது, கோபமடையாது, பொறாம கொள்ளாது, அன்புக்கு பொறாமை இல்லை, தற்பொழிவை நாடாது, தீங்கு நினையாது. எவ்வளவு பாருங்க, இருமாப்பா இராது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்துல சந்தோஷப்படும். சகலத்தை தாங்கும், சகலத்தை நம்பும், சகலத்தை சகிக்கும், சகலத்தை விசுவாசிக்கும். அன்பு எல்லாவற்றிலேயும் பெரியது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றிலும் அன்பே பெரியது. இந்த அன்பை பெரியது என்று சொல்லி அன்பின் தெய்வம் அன்பே சிவம் எழுதி போடுறானே, அன்புதான் கடவுள். அல்லேலூயா. சிவமயம், சிவப்பு மயம், ரத்தத்தால் அந்த உலகம் முழுவதற்கு அத்தனை ஜனங்களை ரத்தத்தை சிந்தி கழுவி பரிசுத்தப்படுத்தி அன்பை வெளிப்படுத்தினாரே, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அவர் அன்பின் தெய்வமாக இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளும் எப்படி இருக்கணும்? அன்பாகவே இருக்கணும். நீங்க கணவரை நேசிக்க ஆரம்பிச்சீங்க, உங்க மனைவியை நேசிக்க, என்னதான் அவர் பண்ணாலும் சரி, உலகத்துல என்ன இதுல மத்தேயு 5:44 போட்டிருக்கா, உங்களை சபிக்கிறவங்கள என்ன போட்டிருக்கு? சத்துருக்களை சிநேகியுங்கள் போட்டிருக்கு. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள் போட்டிருக்கு. அப்புறம் உங்களை துன்பப்படுத்தலுக்காக ஜெபம் பண்ணுங்கள்.
துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க.
இதெல்லாம் அன்பு இருந்தா தான் செய்ய முடியும். அன்பு இல்லைன்னா செய்யவே முடியாது நம்ம ஒரு நாளுமே. ஆமா, காலமெல்லாம் என்னை பேசிட்டே இருப்பான், நாங்க வந்து உனக்காக ஜெபம் பண்ணுமா? எத்தனை பேர் தெரியுங்களா வீட்டுல? கணவரை நீங்க நேசிங்க, என்ன அவர் செஞ்சா நீங்க அன்பு செலுத்தி பாருங்களேன். வருஷக்கணக்கா நீங்க படுற சில காரியங்கள், திருத்த முடியாத சில காரியங்கள் அவரை நீங்க நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னாக்கா 5 நாள்ல கர்த்தர் அந்த காரியத்தை செய்து முடிப்பார். இது போல ஒவ்வொருத்தரையும் அதே மாதிரி தான். நான் வேலை பார்க்கறது யாராவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, அவங்கள நேசிச்சு பாருங்களேன். அவங்க நீங்க நேசிச்சு பாருங்க, அவங்கள அன்பு செலுத்தி பாருங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணி பாருங்க. ஏன்னா அவங்களை நிந்திக்கிறதுக்காக, அவங்களை தூசிக்கிறதுக்காக ஜெபம் பண்ணுங்கள் வேதம் சொல்லுது. அவன் இக்கட்டுல நீங்க ஜெபம் பண்ணி நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி என்னப்பா முகம் ஒரு மாதிரி இருக்கு, உங்களோட பேசாதவங்கள தான் கூட முகம் ஒரு மாதிரி இருக்கு, என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது அதான் ஒன்றுப்பா அப்படின்வான். ஆனாலும் கூட இல்ல, உன் முகத்தை பார்த்தா தெரியுது, என்னன்னு சொல்லுங்க, ஏன் என்னை பகையாவே நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவரோட பேச்சு கொடுத்து நான் கண்டிப்பா உங்களை ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, வேதம் சொல்லுகிறது, உன் சத்துரு பசியா இருந்தா அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தா அவனுக்கு தண்ணி கொடு. அவனுடைய எருதோ அவனுடைய ஆடு மாடுகளோ வழியில எங்கேயாவது தப்பி போனுச்சுன்னா நீ புடிச்சு கொண்டு அவன் வீட்டுல விடு. இப்படி செய்வதனால் அங்க வேதம் சொல்லுது, சத்துரு பசிந்தா நீ அவனுக்கு சாப்பாடு கொடு, தாகமாந்தா தண்ணி கொடு. இப்படி நீ செய்வதனால் அவன் தலையில ஐயா எரியிற அக்கினி தலையில கொட்டுறன்றார் ஆண்டவர். அவன் எரிஞ்சு போவான். அப்படி எப்படி, ஐயோ நம்ம இவ்வளவு விரோதமா அவங்களுக்கு விரோதமா செய்யறோம், ஆனா நமக்கு இவ்வளவு அவங்க நேசிக்கிறாங்களே, இவ்வளவு நமக்கு நன்மை செய்யறாங்களேன்னு. தீமையை நன்மையினால் தான் வெல்ல முடியும். தீமைக்கு தீமை, உதாசனத்துக்கு உதாசனப்படுத்தவே கூடாது. நம்ம அவர் உதாசனப்படுத்த நானும் உதாசனப்படுத்துவேன், அவர் தீமை செஞ்சாங்க நானும் தீமை செய்வேன். அந்த இடத்துல கண்டிப்பா என்ன இருக்காது, ஒரு விடுதலை இருக்கவே இருக்காது. அங்க பிரச்சனை போயிட்டே தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல சபிக்கிறவங்களை நீங்க ஆசீர்வதிச்சு பாருங்களேன், உங்களை நிந்திக்கிறதுக்காக ஜெபம் பண்ணி பாருங்க. இதுதான் அன்பு ஆண்டவருடைய போதனைகள் எல்லாமே, ஏசப்பாவோட போதனை அப்படிப்பட்ட போதனை தான். இப்ப இங்க சொல்றாரு, ஒரு மனுஷன்ட்ட வந்து ஒரு மனிதன் 10,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான். ஆனா அவனால கொடுக்க முடியலன்னு, ஐயா என்னால முடியலையா மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், காலில் வந்து விழுறான். உடனே இறக்கப்பட்டு உடனே சொல்றான், நீ போ, எனக்கு கொடுக்க வேணாம் போன்றான். இவன் போற வழியிலே இவன்கிட்ட ஒருத்தன் எவ்வளவு பண்ணிருக்கான், 100 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான். அந்த 100 ரூபாய் தரணுன்றதுக்காக அவனை பிடிச்சி அவன் சொல்றான், காசு கொடுறான் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், இல்லையா கொஞ்சம் பொறுத்துக்குங்கய்யா, நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் என்ன பண்றான், இவன் அதெல்லாம் முடியாது, நீ காசை கொடுத்தே தான் தீரணும், அப்படியே நீ கொடுத்தே தான் தீரணும், கொண்டு போய் அவனை கொண்டு போய் நீ கொடுக்குற வரைக்கும் அவனை அடைச்சு போட்டான்.
என்னிடத்தில் பொறுமையாயிரு. காவலில் போடுவித்தான்.
இவன் வெளியே விட்டா தான் அவன் சம்பாதிச்சு கொண்டு 100 ரூபா கூட அவன் கொடுக்க முடியும். அவனை அடைச்சு போட்டுறான். பாத்துங்க. அப்பதான் இந்த விஷயத்த போய் எஜமான்ட்ட சொல்லும்போது, அந்த 10,000 மன்னிச்சான் பாத்தீங்களா, அவன்கிட்ட போய் சொல்லும்போது அவன் சொல்றான் உடனே, அவனை இங்க கூட்டிட்டு வா அப்படின்னு கூட்டிட்டு அவனை கூட்டிட்டு வந்த உடனே, டேய் உன்னை எவ்வளவு பெரிய காரியத்தை உனக்கு நான் மன்னிச்சிருக்கேன், உன்னால ஒரு சின்ன விஷயத்தை மன்னிக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பிதாவாகிய தேவன் சொல்றாரு, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார்.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பி மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார்.
உன்னை இவ்வளோ பெரிய பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்திருக்கேன், நீ எப்படிப்பட்ட ஆள்னு உனக்கு தெரியும், எப்படிப்பட்ட ஆள், எவ்வளவு உன்னை நான் மன்னிச்சிருக்கேன். ஆனா மத்தவன் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு அந்த மன்னிப்பு கேட்கறான் அவன். சில பாத்தீங்களா, மன்னிப்பு கேட்டா கூட மன்னிக்க மாட்டாங்க, பாத்திருக்கீங்களா நீங்க? அப்படிப்பட்டவங்களை கர்த்தரே மன்னிக்க மாட்டார், கவலையப்படாதீங்க. சபையில ஒப்புரம் வாங்கன்னா போய் என்ன பண்ணுவாங்க, போய் சபையில ஒப்புரம் வாங்குவாங்க. ஆனா இவங்க அப்படியே இருமாப்பாவே இருப்பாங்க ஒரு சிலர். பாத்தீங்களா? நீங்க கிறிஸ்துவின் சன்னிதானத்துல 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை எங்க மன்னிச்சிருக்கோம் நம்ம?
கிறிஸ்துவின் சன்னிதானத்தில்
கிறிஸ்துவின் சன்னிதானம் நம்ம கூடி வர்ற இடம். இன்னொன்னு கிறிஸ்துவின் சன்னிதானம் எது? உள்ள மனமாற அவர்களை மன்னிப்பது, மனமாற அவர்களை நேசிப்பது. நம்ம உள்ளம் தான் அவர் வாழ்ற ஆலயம், சரியா? அதனால நம்ம அவங்க மன்னிக்காம விட்டாங்க, நம்மள மன்னிக்காம அவங்க விட்டாங்கன்னாக்கா நம்ம மன்னிச்சிருவோம். அவங்க மன்னிக்காம விட்டாங்கன்னா அவங்க தப்பிதங்களை கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, மன்னிக்கவே மாட்டார், எழுதி வச்சுட்டே இருப்பார் கரெக்டா.
அல்லேலூயா. இப்ப நல்லா புரியுதா உங்களுக்கு? அது போல நாமும் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க? ஒருவரே ஒருவர் என்ன செய்யணும்? நம்ம மன்னிக்க வேண்டும். சரி, நம்ம அந்த ஒரு இவ இருக்கா பாருங்க, பரிமள தைலத்தை கொண்டு ஒரு பெண் பூசுவா பாத்தீங்களா? லூக்கா சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம், அதுல ஒரு காரியத்தை, அது அந்த பகுதியை வாசிங்க. லூக்கா சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்துல சீமோன் என்ற ஒரு பரிசேயன் வீட்டுக்கு ஏசப்பா வந்திருப்பார். அவன் வீட்டுக்கு வந்திருப்பார். அப்பொழுது ஒரு பெண் அங்க வருவா. வந்து என்ன செய்யறான்ற வார்த்தையை பாருங்க, வாசிங்க. 7ஆம் அதிகாரம் அல்லது 8ஆம் அதிகாரம்? 7ஆம் அதிகாரம்.
அந்த வசனத்தை மட்டும் வாசிக்கணுமா?
ஒரு பெண், பாவியான ஒரு பெண் வரா பாருங்க, அந்த வசனம் மட்டும். 45.
நீ என்னை முத்தம் செய்யவில்லை.
ஆஹா, பாவியான ஒரு பெண் வரா, ஆரம்பத்திலிருந்து வாசிங்க.
ஃபுல்லாவே. அப்பொழுது 37.
37.
அப்பொழுது அந்த ஊரிலிருந்த பாவியான ஒரு ஸ்திரீ அவர் பரிசேயர் வீட்டில் பந்தியிருப்பதை அறிந்து
ஏசப்பா வந்து பரிசேய வீட்டுல பந்தி இருக்க விருந்துக்கு வந்திருக்கிறாரு. அப்ப வந்திருக்கும் போது
ஒரு பரணியில் பரிமள தைலம் கொண்டு வந்து அவருடைய பாதங்களின் அருகே பின்னாக நின்று அழுது கொண்டு
பரிமள தைலத்தை கொண்டு வந்து என்ன பண்றா? ஏசப்பாவோட பாதத்துல அவ பின்னால நின்று அழுது கொண்டு
அவருடைய பாதங்களை தன் கண்ணீரினால் நனைத்து
அவருடைய பாதங்களை, ஏசப்பாவோட பாதங்களை கண்ணீரிலேயே என்ன பண்றானா, பாதத்தை கழுவுறாங்க.
நனைத்து
கண்ணீர்ல கழுவுறா, எவ்வளவு கண்ணீர் வந்திருக்கும் நினைச்சு பாருங்க. உள்ளம் உடைஞ்சு அந்த பாவத்துக்காக அழறா. அப்புறம்
தன் தலை மயிரினால் துடைத்து
அந்த தலை மயிரினால எடுத்து அந்த பாதத்தை துடைத்து அவருடைய பாதங்களை முத்தம் செய்து பரிமள தைலத்தை பூசினாள்.
அவருடைய பாதங்களை முத்தம் செய்து பரிமள தைலத்தை பூசினாள். அவரை அழைத்த பரிசேயன் அதை
அந்த வீட்டுக்கு வந்தாரு. அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தான் பாத்தீங்களா, அவரை இன்வைட் பண்ணான் பாத்தீங்களா. அவன் அந்த வீட்டு தலைவன் அவன் என்ன சொல்றான், அதை பார்த்த போது இவர் ஒரு மெய்யாகவே இவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தால் தம்மை தொடுகிற பெண் எப்படிப்பட்டவள் என்று இவர் அறிந்திருப்பாளே.
கண்டபோது, இவர் தீர்க்கதரிசியா இருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்று, இவள் பாவியா இருக்கிறாளே, குற்றப்படுது,
பரிசேயனோட வேலை என்ன? குற்றம் கண்டுபிடிக்கிறது அவன் வேலைய. யாரா குற்றம் கண்டுபிடிச்சே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள பரிசே ஆவி இருக்கு, பரிசுத்த ஆவி இல்ல, பரிசே ஆவி இருக்குன்னு அர்த்தம். அப்படியே குற்றம் பார்த்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொன்றையும், எதுல பிடிக்கலாம், எதுல பிடிக்கலாம், எதுல பிடிக்கலாம். அந்த ஆவியை கண்டுபிடிச்சு விரட்டுங்க முதல் வேலையா இயேசு நாமத்துல. அல்லேலூயா. பரிசே ஆவி அதுக்கு பேரு, குற்றப்படுத்துற ஆவி. அப்புறம் பாருங்க
இவள் பாவியா இருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான்.
நான் சொல்றேன், இவர் வந்து உண்மையிலே இவர் ஒரு தீர்க்கதரிசியா, யாரு ஏசப்பாவா? உண்மையா ஒரு தீர்க்கதரிசி. அது வந்து இவ தொடுறா, இவ வந்து விபச்சாரி, இவ வேசித்தனம் பண்றவ, வந்து பாரு அவரை தொடுறா பாரு, தொடுறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா இவ எப்படிப்பட்டவன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதாங்க? நல்லா தெரியும். சமாரியா பெண்ணை ஊரே ஒதுக்கி வச்சு, விபச்சார பெண்ணவ ஊரே ஒதுக்கி வச்சனாதான் காலையில வெயில் இல்லாத நேரத்துல, மாலையில வெயில் இல்லாத நேரத்துல வர உச்சி வெயில்ல வந்தா. ஏன்னா ஊரே ஒதுக்கி வச்சு, ஏன்னா அந்த நேரத்துல எல்லாருமே தண்ணி பிடிக்க வருவாங்க. இவன் மட்டும் என்ன பண்ணா, மத்தியான உச்சி வெயில்ல வந்தா. ஏன்னா அந்த வெயில்ல யாரும் வர மாட்டாங்க, யாரும் பார்க்காம நம்ம தண்ணியை புடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்துருவா. போய் பிடிச்சிட்டு போவா.
அவளை தேடிதான் ஏசப்பாங்க அந்த மத்தியான நேரத்தை அந்த கிணத்துல உட்கார்ந்து அவ மூலமா அந்த சமாரியா நாடு அந்த அந்த அங்க இருக்க ஓரளவு ஜனங்களா ரசிக்கிற அளவுக்கு பிற்காலத்துல பிலிப்பு அந்த இடத்துல போய் அந்த பெரிய பட்டணத்தை, அந்த பட்டணத்துல பெரிய சந்தோஷம் உண்டாகிற அளவுக்கு அங்க வித்திட்டவள் யாரு?
மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று.
இந்த விபச்சார பெண், சமாரியா பெண். இப்ப இவ யாரு? இவள் ஒரு விபச்சார பெண், வேசித்தனம் பண்ணவ. வந்து மனம் வந்து அவ மனம் மாறுற. உலகத்துல மனுஷனை மாற விட மாட்டாங்க, பாத்திருக்கீங்களா நீங்க? கொஞ்சமா மாறி நம்ம இருக்கணும்னு நினைச்சா சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே நம்ம எப்படியா கோவப்படணுன்றதுக்காக சீண்டுவாங்க. ஆனா நான் சீண்டுனா நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம உடனே கோவப்பட்டு பின்வாங்கி போயிடக்கூடாது. அப்படியே அமைதி. அதான் சொன்னேன் 7 70. எத்தனை தூரம் மன்னிக்கணும்? 7 70, 490 ரூபா மன்னிக்கணும். அது அப்படி என்னது? முழுமையா அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க குணமே அப்படிதான், அவங்க ஹேபிட்டே அப்படிதான். விட்டுருங்க. வேலைக்கு போறீங்க, ஓனர் எப்ப பார்த்தாலும் அப்படியே உங்களை கட்டு கட்டு சிடு சிடு, இந்த ஆளோட புத்தியே அப்படிதான், ஆய் சும்மாரடி அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவன் புத்தி அப்படிதான் விட்டுருன்னு. இது மாதிரி குடும்பத்துல இருக்க உங்க வீட்டுக்காரங்க அவன் புத்தி அப்படிதான் விட்டுருங்க. உங்க பிள்ளைங்க புத்தி அப்படிதான் விட்டுருங்க. உங்க மனைவி புத்தி அவ்வளவுதான் விட்டுருங்க. சீண்டிக்கிட்டே இருக்காங்க, வம்பிழுத்துட்டே இருக்காங்க. குடும்பத்துல சமாதானமா சந்தோஷமா இருங்க, அமைதியா இருங்க. அப்படியே பொறுமையா இருக்க இருக்க கத்துற அப்படி இந்த குடும்பத்தை எப்படா அந்த பிரச்சனை நீங்க எல்லாரும் அப்படியே ஃப்ரெண்ட்லியா இருவாங்க. அப்படியே எப்படிப்பா இது நடந்துச்சு? எல்லாமே எதனால? டேக் it easy, அதனால தான். எது எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கிட்டோம்? சாதாரணமா நாங்க எடுத்துக்கிட்டோம், அதனால தான் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு நம்ம வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை கண்டிப்பா கர்த்தர் அனுமதிப்பார், செய்வார். கர்த்தர் அப்படி காத்திருக்கும் போது கர்த்தர் செய்வார். இப்ப இவன் என்ன பண்றா பாருங்க, இந்த பொண்ணு பாவியா இருக்கிறாளே, இவ வந்து எப்படின்னு சொல்லி அவன் சொல்றான்.
இவள் பாவியா இருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான்.
அதுக்கு ஏசப்பா அவன் தனக்குள்ளதான் சொல்லிட்டு இருக்கான்.
சீமோனே,
உள்ளிந்திரியங்களும் ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் அவர். நம்ம என்ன நிலைமை, என்ன எண்ணத்தோடு இங்க உட்கார்ந்துருக்கோம்னு கூட அவருக்கு தெரியும். ஆமென். நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன் அவர். சரியா? அப்ப உடனே கேட்கிறாரு அவனை பார்த்து, அவன் மனதுலதான் சொல்லிக்கிட்டான் பாரு, இப்படிதான் பேசிட்டு இருக்கான். ஆனா அவன் என்ன பண்றாரா ஆண்டவர் அப்படியே பார்த்து, சீமோனே உனக்கு ஒரு காரியம் சொல்லட்டுமா?
சீமோனே, உனக்கு நான் ஒரு காரியம் சொல்ல வேண்டும். ஒருவனிடத்தில் 2 பேர் கடன் பட்டிருந்தார்கள்.
இன்னொரு அவர் எல்லாமே ஓமையில தான் பேசுவார் ஆண்டவர். ஒருவங்கிட்ட இங்க பாத்தியா, 2 பேர் கடன் பட்டிருந்தாங்கப்பா.
ஒருவன் 500 வெள்ளிக்காசும்
ஒருத்தன் 500 ரூபா பெற்றிருந்தான்பா,
மற்றவன் 50 வெள்ளிக்காசும் கொடுக்க வேண்டியதா இருந்தது.
50 ரூபா பெற்றிருந்தான்பா. ஒருத்தன் 500 வெள்ளிக்காசு, ஒருத்தன் 50 வெள்ளிக்காசு, 500 50 அப்படி வச்சுக்கோ.
கொடுக்க
ஒருத்தன் 500 ரூபா வாங்கியிருந்தான்பா, ஒருத்தன் 50 ரூபா வாங்கியிருந்தான்பா. 2 பேர் வந்து ஐயா எங்களை மன்னிங்கய்யா, எங்களால கொடுக்க முடியலன்னு சொல்றான். உடனே 2 பேரையுமே மன்னிச்சுட்டான். உங்களுக்கு புரியுதா? போன கடை என்ன சொன்னேன்? 10,000 100. இவர் மன்னிச்சாரு, அவன் மன்னிக்கல. மன்னிக்காதனை புடிச்சு எங்க போட்டாரு?
ஜெயில
கடை போட்டுட்டாரு அப்படின்ட்டு பார்த்தோம். இங்க 2 பேர் வந்திருக்கிறாங்க, ஒருத்தன் 500, ஒருத்தன் 50. 2 பேரும் கேட்கறான், 2 பேரையும் மன்னிச்சுட்டாரு. உடனே சொல்லிட்டு அவன்கிட்ட கேக்குறாரு, இந்த 2 பேரும் நான் அவன் மன்னிச்சான்ல, அதுல யார் அவன்கிட்ட அதிகமா அன்பு செலுத்துவா?
யார் அதிகமா அன்பு செலுத்துவா?
எவனுக்கு அதிகமாய் மன்னிப்பு வைத்தானோ அவனே அதிக அன்பா இருப்பான்.
அதிகமா யார் மன்னிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அதிகமா அன்பு செலுத்துவாங்க. அல்லேலூயா சொல்லிட்டு அந்த பெண்ணுக்காக எவ்வளவு வக்காலத்து வாங்கிட்டு வர்றாரு பாருங்க அந்த தேவன். உலகம் நம்மள பாவி பாவின்னு சொல்லுங்க, ஆனா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நேசிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அதுக்கு அவர் என்னம்மா சொல்றாரு? சீமோனே, சரிப்பா, கரெக்டா தான் சொன்னேன். யார் வந்து அதிகமா அன்பு செலுத்துவா? அதிகமா வாங்கினவங்க தான் அதிகமா அன்பு செலுத்துவான்னு சொன்னில்ல, ரைட்டு.
இந்த ஸ்திரியை பார்க்கிறாயே, நான் உன் வீட்டில் பிரவேசித்தேன், நீ என் கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை.
இந்த ஸ்திரீய பாக்குறியே, உன் வீட்டுக்கு நான் வந்தேன். 500 பத்தி 50 கிட்ட பேசுறாரு. யார பத்தி யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு? 500 பத்தி 50 கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. வாசிங்க.
உன் வீட்டில் பிரவேசித்தேன், நீ என் கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை.
உன் வீட்டுக்குள்ள போனனே வந்தேனே, கால் கழுவ தண்ணி யூதோட முறை படி கால் கழுவ தண்ணி கொடுத்தியா?
இவளோ கண்ணீரினால் என் கால்களை நனைத்து தன் தலைமயிரினால் அவைகளை துடைத்தாள்.
கண்ணீரினால் என் பாதங்களை நனைத்து துணி வச்சு துடைக்கல, தன்னுடைய கூந்தலினால் யாரை வசப்படுத்தி அழகுபடுத்தி யார பாவத்துக்குள்ள இழுத்தாலோ அந்த கூந்தலினால் அந்த பாவத்தை குறிச்சு அழுது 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 அப்படியே அந்த பாதங்களை நனைத்து அந்த கூந்தலினால் அவர் அதை என்ன பண்றாராம்?
துடைத்தாள்.
துடைத்தால்.
நீ என்னை முத்தம் செய்யவில்லை.
நீ என்ன முத்தம் செய்யலப்பா, இவளோ நான் உள்ள உன் வீட்டுக்கு வந்தல ஓயாமல் என் பாதங்களை முத்தம் செய்து கொண்டே இருக்கிறாள்.
இவளோ நான் உட்பிரவேசித்தது முதல் என் பாதங்களை ஓயாமல் முத்தம் செய்தாள்.
எனவே இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஏனென்றால் இவள் அதிகமாய் அன்பு கூர்ந்தாளே.
இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே. இவள் மிகவும் அன்பு.
அப்படியே செத்த முகமாயிட்டான். 50 வாங்கினவன் எப்படி ஆயிட்டான்? வழக்காடுற தேவன் நம்முடைய நமக்காக. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் போயிட்டா நம்மள பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை, என் புள்ளைய நான் தூக்கி எடுப்பேன், என் புள்ளைய நான் திரும்ப நான் தூக்கி எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்காக வழக்காடுற தேவன். ப்ரே பண்ணுவோமா?